இன்றைய வணக்கம் நண்பர்களே. நாம் வாழும் இந்த பூமியான கிரகத்தில் நாம் குடிக்க பயன்படும் நீர் வெறும் ஒரு பர்சன்டேஜ் தான். எதனால் என்றால் பெரும் பகுதி கடல் நீராகவே உள்ளது. அதிலும் மனித இனம் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை கொடுத்த அன்பு பரிசான ஆறு, ஓடை போன்றவற்றை மாசுபடுத்திக்கிட்டே வருகிறான். அதனால் மக்கள் தங்கள் தேவைகளுக்கு ஏற்ப வாங்குவதற்காக இந்த மினரல் வாட்டர் நிறுவனங்கள் வெவ்வேறு வகையில் தண்ணீர் பாட்டிலை அடைத்து விற்கிறார்கள். இனி வாட்டர் பாட்டில் மூடி பார்த்தே நாம் விரும்பும் நேர நீரை வாங்க வாங்கி உபயோகிக்கலாம். இதோ அதன் விவரம். பிளாக் கலரில் இருந்தால் அதில் ஆல்கலைன் கலந்த வாட்டர் உள்ளது. ஒயிட் கலரில் மூடி இருந்தால் அது ப்ராசஸ் பண்ணப்பட்ட வாட்டர். க்ரீன் கலரில் இருந்தால் அது ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ப்ளூ கலரில் இருந்தால் ஊற்றில் இருந்து எடுக்கப்பட்ட நீர். நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் விளக்கமாக வேண்டுமென்றால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒரு ஒரு கலரை பற்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே.